அனைவருக்கும் வணக்கம். ஈரானில் உள்ள மூன்று பெரிய அணுசக்தி தளங்கள் மீது எங்களுடைய தாக்குதலை வெற்றிகரமான தாக்குதலை முடித்துள்ளோம் என்று அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். ஈரானின் மிகவும் மேம்பட்ட வசதியான போர்டோ ஒரு மலைக்குள் கட்டப்பட்டுள்ளது. அமெரிக்கா ஈரானில் உள்ள பல அணுசக்தி தளங்கள் மீது குண்டு வீசியுள்ளதாக அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நேற்று சமூக வலைதளத்தில் வலைதள பதிவில் அறிவித்துள்ளார். அமெரிக்கா ஈரானின் மீது நேரடி இராணுவ தாக்குதல் நடத்தியது இதுவே முதல் முறை. ஜூன் பதிமூணு அன்று ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதைத் தொடர்ந்து மோதல் வெடித்தது. ஈரானின் அணு ஆயுதங்கள் தங்களுக்கு ஆபத்து என்பதை முன்கூட்டியே தாக்குதல் ஆபத்து என்பதால் முன்கூட்டியே தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் தெரிவித்தது. இந்நிலையில் ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையேயான இராணுவ மோதல் அமெரிக்காவின் தலையீடு மூலம் மேலும் அதிகரித்துள்ளது. போர்டோ, நடான்ஸ் மற்றும் எஸ்ஃபஹான் ஆகிய ஈரானில் உள்ள மூன்று அணுசக்தி தளங்கள் மீது எங்கள் வெற்றிகரமான தாக்குதலை முடித்துள்ளோம் என்று ட்ரம்ப் கூறியுள்ளார். அனைத்து விமானங்களும் தற்போது ஈரான் வான்வெளியை விட்டு வெளியேறிவிட்டன. முதன்மை தளமான போர்டோ மீது முழு அளவில் குண்டுகள் வீசப்பட்டன. அனைத்து விமானங்களும் பாதுகாப்பாக நாடு திரும்புகின்றன. எங்களின் சிறந்த அமெரிக்க வீரர்களுக்கு வாழ்த்துக்கள் என்று கூறியுள்ளார். இதை செய்ய வேறு எந்த இராணுவமும் உலகில் இல்லை. இப்போது அமைதிக்கான நேரம். இந்த விஷயத்தில் உங்கள் கவனத்திற்கு நன்றி என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். தாக்குதலில் என்ன வகையான குண்டுகள் பயன்படுத்தப்பட்டன என்பதை ட்ரம்ப் குறிப்பிடவில்லை. இருப்பினும் ஈரானின் மிகவும் மேம்பட்ட வசதியான போர்டோ ஒரு மலைக்குள் கட்டப்பட்டுள்ளது. இது அமெரிக்காவின் G B U fifty seven massive ordnance penetrator M O P எனப்படும் பங்கர் பஸ்டர் ஆயுதத்தால் மட்டுமே தாக்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஈரானுக்கு உதவும் சீனா உட்பட பல நாடுகளுக்கு அமெரிக்கா பொருளாதார தடை விதித்துள்ளது. ஈரான் ஆயுதங்களை உற்பத்தி செய்ய உதவும் சீனா, துருக்கி உள்ளிட்ட பல நாடுகளுக்கு அமெரிக்கா பொருளாதார தடை விதித்துள்ளது. இஸ்ரேல் ஈரான் போர் இரண்டாவது வாரத்தில் கால் வைத்துள்ள நிலையில் ஈரானின் இஸ்லாமிக் புரட்சி பாதுகாப்பு படைக்கு இரட்டை பயன்பாட்டு தொழில் தொழில்நுட்பங்கள் மற்றும் ஆயுத திட்டங்களுக்கான இயந்திரங்களை வழங்கியதற்காக சீனா, ஹாங்காங், துருக்கி, சிங்கப்பூர் நாட்டைச் சேர்ந்த நிறுவனங்கள் மற்றும் நபர்களுக்கு அமெரிக்கா புதிய தடைகளை அறிவித்துள்ளது. அமெரிக்க பொருளாதாரத்துறை ஓஎஃப்ஏசி அறிவு வெளியிட்ட அறிக்கையின்படி டயான் ரோசட் அப்சார் கம்பெனி மற்றும் குவேஸ் சான்யோ நிம் ரிசான்யோ டார்சி ஆகிய இரு நிறுவனங்களுக்காக கப்பல்களில் அனுப்பப்பட்ட உயர்நுட்ப உபகரணங்களை மறைக்க பல முன்னணி நிறுவனங்களின் தவறான கப்பல் ஆவணங்களை ஆவணங்களை பயன்படுத்தியதாக தெரிகிறது. சான் காய் சிங் என்ற பனாமா கொடி ஏந்திய பல்க் கேரியர் கப்பலை ஹாங்காங் நாட்டைச் சேர்ந்த Unico Shipping and Co Limited இயக்கியது. இந்த கப்பல் சர்வதேச படைகள் இந்த கப்பல் சர்வதேச தடைகள் விதிக்கப்பட்டுள்ள ஈரான் நிறுவனங்களுக்கு அனுமதியின்றி தொழில்நுட்ப பொருட்கள் கடத்த முயற்சித்ததாக கூறப்படுகிறது. சிங்கப்பூரின் we shipping private limited மற்றும் சீனாவின் சின்சான் என்ஜின் ஷிப்பிங் கோ லிமிடெட் ஆகிய இரு ஆகியன இந்த சரக்குகளை ஒழுங்கமைத்ததுடன் இறுதி வாடிக்கையாளர்களை மறைக்கும் வகையில் ஆவணங்களை திருத்தியுள்ளன. மேலும் துருக்கி நிறுவனமான எடிசா டிஸ் டைகிரேட் லிமிடெட் கடைசி பெறுநரை மறைக்க முயற்சி செய்ததாகவும் சீனா நாட்டு கப்பல் மேல் அதிகாரி.